கோவிந்தா கோவிந்தா. உங்கள் தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் இருந்து. நன்றி, வணக்கம்.
ஓடாதே ஒழியாதே வா கண்ணா, ஓங்கார குழலூதி வா கண்ணா. ஓடாதே ஒழியாதே வா கண்ணா, ஓங்கார குழலூதி வா கண்ணா. கண்ணா வா மணிவண்ணா வா, கண்ணா வா மணிவண்ணா வா. ஆலிலை மேல் நீ இருப்பாய் கண்ணா கண்ணா, அகமகிழ வருவாயே கண்ணா கண்ணா. ஆலிலை மேல் நீ இருப்பாய் கண்ணா கண்ணா, அகமகிழ வருவாயே கண்ணா கண்ணா. கால் சதங்கை கீதை ஒலி கண்ணா கண்ணா, எங்கள் காதில் கேட்கும் நாளன்றோ கண்ணா கண்ணா. கால் சதங்கை கீதை ஒலி கண்ணா கண்ணா, எங்கள் காதில் கேட்கும் நாளன்றோ கண்ணா கண்ணா. கண்ணாவா மணிவண்ணாவா, கண்ணாவா மணிவண்ணாவா. முல்லை மலர் சிரிப்பினிலே கண்ணா கண்ணா, முத்துக்கள் சிந்துதடா கண்ணா கண்ணா. முல்லை மலர் சிரிப்பினிலே கண்ணா கண்ணா, முத்துக்கள் சிந்துதடா கண்ணா கண்ணா. கள்ளமிலா உன் மொழியில் கண்ணா கண்ணா, எங்கள் கவலையெல்லாம் நான் மறந்தேன் கண்ணா கண்ணா. கள்ளமிலா உன் மொழியில் கண்ணா கண்ணா, எங்கள் கவலையெல்லாம் நான் மறந்தேன் கண்ணா கண்ணா. கண்ணாவா மணிவண்ணாவா, கண்ணாவா மணிவண்ணாவா. பாடுகின்ற பாட்டெல்லாம் கண்ணா கண்ணா, எங்கள் பார்வை கண்ட பரிசன்றோ கண்ணா கண்ணா. பாடுகின்ற பாட்டெல்லாம் கண்ணா கண்ணா, எங்கள் பார்வை கண்ட பரிசன்றோ கண்ணா கண்ணா. ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் கண்ணா கண்ணா, நீ ஆட்டி வைக்கும் லீலையன்றோ கண்ணா கண்ணா, ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் கண்ணா கண்ணா, நீ ஆட்டி வைக்கும் லீலையன்றோ கண்ணா கண்ணா. கண்ணாவா மணிவண்ணாவா, கண்ணாவா மணிவண்ணாவா, கண்ணாவா மணிவண்ணாவா, கண்ணாவா மணிவண்ணாவா, மணிவண்ணாவா மணிவண்ணாவா மணிவண்ணாவா.
என் பேர் சுதா கிருஷ்ணகுமார். நகரூரில் கோகுலம் பஜனை மண்டலி நடத்திட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு 5 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் எல்லா கோவிலையும் நிறைய இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுறோம். கல்யாணங்கள் இல்லாமல் நிறைய கோவிலில் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய ப்ரோக்ராம்ஸு. டிடிடியில் எப்பயுமே இப்போ வருஷா வருஷம் எங்களை இந்த வருஷமே ஒரு 4 தடவை கூப்பிட்டாங்க. ஸோ எல்லா கோவிலையும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் குரூப்பில் வந்து மொத்தம் 18 பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாமே வந்து சர்வீஸ் மைண்டில் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள்
உங்கள் குரூப் நம்பர் யாரையாவது நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர்,
மெம்பர்ஸ் பேர் வேணுமா? மெம்பர்ஸ் ஃபோன் நம்பரா?
ஃபோன் நம்பர் ஒரு ஆள்.
கோகுலம் பஜனை மண்டலி, அதை நான் தான் வந்து லீட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9444112695.
பேர் வந்து சுந்தரி. ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியாவில் வந்து எவ்வளவோ வருஷ கனவுகளை வந்து இப்போ இருக்கிற அரசு வந்து நிறைவேற்றி பாலராமரை வந்து அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்கு. நான் அந்த பாலராமரை பிரதிஷ்டை பண்ணதுக்கு முன்னாடியே நான் அயோத்தியா ஒரு தடவை போயிட்டு அந்த ராமர் இவாளெல்லாம் வந்து தரிசனம் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் அன்னைக்கு முழுக்க எங்களுக்கு வந்து கண்கொள்ளா காட்சி. அதோட எங்கள் வீடு வந்து இந்த பெருமாள் கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட லாஸ்ட் 1 மந்த்து அப்படியே காத்தால வந்து இங்கே உக்காந்து இங்கே திவ்யமாக ராமநாம இது பஜன் நடக்கும். ஈவினிங் ஆனால் பெரிய பெரிய பாடகர்கள்லாம் வந்து கச்சேரி நடக்கும். நான் வந்து தினம் காத்தாலையும் சாயங்காலமும் வந்து பெருமாளையும் இந்த கண்கொள்ளா காட்சியாக அழகான ராமர் குழுவிருக்காரு. அந்த ராமரையும் பார்த்துட்டு நான் என் சேரை திருப்பிண்டு அந்த ராமரை பார்த்துட்டு நான் இங்கே வந்து கச்சேரியை கேட்டு ரொம்ப வந்து பரிபூர்ணமாக சந்தோஷமா இருக்கேன்.
ஒரு சனிக்கிழமை திருமலாலேருந்து லட்டு இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். புரட்டாசி எவ்ரி சாட்டர்டே காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 2 மணி வரைக்கும் வரும்.
பெருமாளோட இது கிருபையும் கிடைச்சது. அவங்களோட இதை எங்களோட வரவா இருந்தால் கூட அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நாங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். என் பையனுக்கும் எனக்கும் பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்.
குரூப்போட பேர்
அவங்க ராதேகிருஷ்ணா மாமி, உங்க குரூப் பேர் என்ன?
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க.
கோகுலம் பஜன் மண்டலி.
கோகுலம்.
பஜன் மண்டலி.
கிருஷ்ண நவனித சோர ஆயாகி நந்தகுமார ஆயாகி கிருஷ்ண நவனித சோர ஆயாகி நவனித சோர ஆயாகி நவனித சோர ஆயாகி ஹே கோபால ஸ்ரீவனமாலா லலா.